Hello friends, welcome to Spice and Sparkle. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். பயங்கர டேஸ்ட்டாகவும் ஸ்பைஸியாகவும் சிக்கன் மசாலா எதுவும் சேர்க்காம, ஆனால் வீடே மணக்கிற அளவுக்கு வறுத்து அரைச்சி வைக்கிற சிக்கன் கிரேவி. அதுவும் பஞ்சு மாதிரி இட்லிலாம் நல்லா சூடாக வச்சா எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாது, அப்படி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் சிக்கன் கிரேவி வைக்கிறது. ஆனால் எப்படி வச்சாலும் சிக்கன் கிரேவி அது பயங்கர டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இது என்னோடய ஸ்டைல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு முக்கால் கிலோ நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவுன சிக்கனை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு ஒரு கப்பு தயிர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம தாளிக்கிற வரைக்கும் அது நல்லா அப்படியே ஊறட்டும். மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்புறம் ஒரு கடாயில் கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வர கொத்தமல்லி, ரெண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு லவங்கம், ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அதை வறுத்துக்கலாம். இந்த வர கொத்தமல்லிலாம் கொஞ்சம் வாசம் போயிட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகா, காஷ்மீரி சில்லி ஒரு ஏழு எட்டு, அதுக்கப்புறம் நார்மல் வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி. அந்த அரிசி நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சாரி, நான் இந்த ஒரு கிளிப் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக இல்லை நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கணும். வணக்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை இதில் சேர்த்திட்டு நல்லா பெரட்டி விடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கட்டும். அதுலேருந்தே கொஞ்சம் நிறையா தண்ணியெலாம் விடும். அதுக்கப்புறம் அந்த ஆயிலெலாம் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கிறப்ப நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதுலேயே சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சர் ஜார்லேயும் அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக போகாத அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசிட்டு அதையும் இதில் நம்ம சேர்த்துப்போம். அப்புறம் ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால்.
நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டு தண்ணி எதுவுமே தேவையே இல்லை, இந்த தேங்காய் பால்லையே அது வெந்துடும். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா திக்னஸ் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்புறம் காரத்தை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். எனக்கு இங்கே காரம் பத்தலை, அதனால ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வரமிளகாத்தூள் மட்டும் இங்கே சேர்த்திக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் பயங்கரமாக காரம் சாப்பிடுவாங்க. அதுவும் சிக்கன் குழம்புனா காரமாக இருந்தால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ சிக்கன் மட்டும் வெந்துருச்சா என்னன்றதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்புறம் இறக்கும் போது ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மூணு இட்லியோ நாலு இட்லியோ நல்லா சூடாக ஆவி பறக்க பஞ்சு மாதிரி இட்லியை எடுத்து வச்சுட்டு அப்படியே இந்த சிக்கன் குழம்பு அப்படியே அந்த இட்லி மேலேயே நல்லா ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு அந்த சிக்கன் பீஸை புட்டு அப்படியே அந்த இட்லிக்குள்ளே வச்சு அந்த குழம்போட வலித்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக வேறு எதுவுமே வேண்டாம். எங்கள் வீட்டில் இது நான் மத்தியானம் லஞ்சுக்கும் சேர்த்து தான் இந்த குழம்பு வைப்பேன். ஆனால் காலையிலேயே இது பத்தாது, முடிஞ்சிடும். எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது. அதுவும் இதில் இருக்க அந்த சிக்கன்லாம் வந்து எடுத்துகிட்டு நான் தனியாக இரும்பு கடாயில் சுக்கா மாதிரி அப்படியே செஞ்சு வைப்பேன். பட் இன்றைக்கி அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதை நான் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். அதுவும் அந்த சிக்கன் சுக்காவோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி, சிக்கன் வறுவல்லாம் நீங்கள் இரும்பு கடாயில் செஞ்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால தான் குழம்ப வந்து குக்கரில் வச்சிட்டாலும் அந்த வறுவலை மட்டும் நல்லா இரும்பு கடாயில் போட்டு நல்லா சுக்கா மாதிரி வச்சுருவேன். அதுதாங்க பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos. Thanks for வாட்சிங்.